நமோ ரமணா. ஆஹ் ரமண மகரிஷி காலத்தில் வந்து டிவோட்டிஸ், அவரோட டிவோட்டிஸ் வந்து ஆஹ் என்ன பண்ணுவா, ஆஹ் எங்கேயாவது ஒரு கோவில் வேற ஆஹ் இடத்துக்கு போகிறா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கோவில் போகிறா, இல்லை ஒரு பூஜை போகிறா, இல்லை வேற ஒரு ஆஹ் மடத்துக்கோ ஆசிரமத்துக்கோ போகிறா, எங்கேயோ ஒரு ஆன்மீகமாக வேறு இடத்துக்கு போகிறா, அருணாச்சலத்தை இல்லாமல் அப்படின்னாக்க ரமண மகரிஷிட்டு வந்து வந்து ஃபஸ்ட்டு பெர்மிஷன் கேட்பா. ஆஹ் பகவானே இந்த மாதிரி நாங்கள் வந்து போக போகிறோம் அப்படின்ட்டு. பகவான் வந்து எதுக்குமே எஸ் நோ அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டாலாம் ரிப்ளை பண்ண மாட்டார் எதுக்குமே. ஆனால் ஒரு இண்டிகேஷன் வந்து அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது அந்த பர்டிகுலர் கோவில் இல்லை ஒரு பூஜையோ இல்லை எங்கேயோ நம்ம போகிறதுக்கு வந்து ஹோமமோ அதுக்கு வந்து அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன ஒரே ஒரு இண்டிகேஷன் அப்படின்னா, ஆமாம் சரி போகிறேங்கிறியே, போனால் அங்கே எங்கே தங்குவ அப்படிம்பார். சாப்பிட்றதுக்கெலாம் என்ன பண்ணுவ, ரயில் வந்து நேராக இருக்கா ரயில், இல்லை கட் ஜேர்னி பண்ணணுமா எல்லாம் கேட்பார் பகவான். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பகவான் கேட்டார்னா உங்களுக்கு உங்களோட அந்த ஸ்பிரிச்சுவல் பர்சியூட் நீங்கள் போகிற இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸையும் நிம்மதியும் தரும். பகவானோட பிளெஸ்ஸிங்ஸ் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை அந்த மாதிரி பகவான் லைக் பண்ணலைன்னா ஒன்றும் பேச மாட்டார், அப்படியே நம்மளை முகத்தை கூட திருப்பி பார்க்க மாட்டார், அப்படியே உட்காண்டே இருப்பார். அதுலேயே நம்ம வந்து தெரிஞ்சுன்றலாம். இதில் ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னாக்கா, குஞ்சு சுவாமிகள் வந்து இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு மடத்துக்கு போயிருக்கார். எந்த மடமும் எனக்கு ஞாபகம் இல்லை, மேபி குற்றாலம் சைடோ ஏதோ ஒரு மடத்துக்கு போயிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போயிட்டு அவள் ஒரு கஸ்டம்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறா. இவர் போகிறார். இவருக்கு வந்து ரமண மகரிஷி அருணாச்சலா அங்கே இருந்துட்டோ அங்கே நம் இங்கே நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கே நமஸ்காரம் பண்ணுறதுக்கும் இஷ்டம் இல்லை, அப்படியே நின்றுட்டு இருந்துட்டோ வந்துட்டு திருப்பியும் எங்கே போயிட்டு வந்தால் எல்லாம் கேட்குறாரு பகவான். எல்லாம் கேட்பார். நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு போனேலோ வாங்காமல் போனேலோ பகவான்கிட்ட எதையும் மறைக்க முடியாது. வந்தவுடனே எங்கே போயிட்டு வந்த, ஆமாம் காணுமே எங்கே போயிட்டு வந்த எல்லாம் சொல்லு அப்படிம்பார். இவர் குஞ்சு சுவாமிகள் சொல்லும்போது இந்த மாதிரி ஒரு இடம் வந்தது, ஒரு கட்டம், நமஸ்காரம் பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு நான் பண்ணலை அப்படின்னு இவர் சொல்லியிருக்கார் குஞ்சு சுவாமிகள் ரமணர்கிட்ட. ரமணர் வந்து ஏண்டா நீ முதல்ல போகக்கூடாது, அருணாச்சலம் ரமண மகரிஷி கெதியாக இருக்கும் பொழுதோ அவ்வளோ நம்பிக்கை இருக்கிறவன் போகக்கூடாது, அப்படி போனாக்க அங்கே எப்படி நடந்துக்கணுமோ அந்த சபையில் எப்படி நடந்துக்கணுமோ அப்படின்னு நீ நடந்துக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம் குஞ்சு சுவாமிகளை. எல்லாருக்கும் யாருக்கு நீ நமஸ்காரம் பண்ணாலும் அது வந்து ஆத்மாக்கு பண்ணுறது, உன்னோட குரு ரமணருக்கும் அருணாச்சலத்துக்கும் பண்ணுறது அப்படின்னு அருமையாக வந்து பகவான் எடுத்து சொல்லியிருக்கார். அந்த மாதிரி வந்து ஒரு தாயினும் சால பரிந்து நம்மள்கிட்ட பேசுகிற தெய்வமாக இன்றைக்கி ரமணர் இல்லை. அதனால் நம்ம வந்து ரமணரை உள்ளே வாங்கி நினச்சிண்டு ஏதாவது இன்ட்யூட்டிவாக பகவான்கிட்டேருந்து மெசேஜ் கிடைக்கிறதா நம்ம பர்சியூஸ்க்கலாம் அப்படின்னு பார்க்குறத பார்த்தா தான் உண்டே தவிர நமக்கு அது வந்து டிவோட்டிஸ் ரமணர் காலத்தில் இருந்தவாளுக்கு பகவான் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். நமோ ரமணா.